Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசியினுடைய மரணத்திற்கு அமெரிக்கா ஒரு காரணம் என்று முன்னர் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த புகழ்பெற்ற முகமது ஜாவித் ஷெரீப் கடுமையாக அமெரிக்காவை கண்டித்திருக்கின்றார். அமெரிக்கா என்ன வகையில் இதற்கு காரணம் என்றால், ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதித்திருக்கின்றது. இதனால் விபத்திற்கு உள்ளான ஹெலிகாப்டரை தவிர புது வகையான ஹெலிகாப்டர்களை அமெரிக்காவிடம் இருந்து இறக்குமதி செய்வதற்கு ஈரானுக்கு வழி கிடைக்கவில்லை. மற்ற நாடுகளில் இருந்தும் இறக்குமதி செய்ய முடியாமல் இருந்தது. இதனால் ஹெலிகாப்டர், விமானம் போன்றவற்றிற்கான உதிரி பாகங்கள் இல்லாமல் அவற்றை பாவிப்பது மிக கடினமாக இருக்கின்றது. இந்த ஹெலிகாப்டர் பெல் 212 ஆகும். முன்னர் வியட்நாம் போர்க்களத்தில் அமெரிக்கா பாவித்தது. 1960களில் பாவிக்கப்பட்ட இது. இதற்கு உதிரி பாகங்கள் வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவிடம் இருந்துதான் வர வேண்டும். 50 வருடங்களுக்கு முந்தைய பழைய ஒரு ஹெலிகாப்டரில் அவர் பயணித்திருக்கின்றார். ஒரு நாட்டினுடைய அதிபர் இத்தகைய நிலைக்கு ஒரு நாட்டினுடைய அதிபரை கொண்டு வந்தது அமெரிக்காவும் ஒரு காரணம். எனவே அமெரிக்கா நேரடியாக இதில் தலையிடாவிட்டாலும் கூட தடை மூலமாக இதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது என்று முகமது ஜாவித் ஷெரீப் கூறுகின்றார். காலநிலை ஒரு காரணமாக இருந்தாலும் காலநிலையை கூட சமாளித்திருக்கலாம் ஒரு சரியான ஒரு புதிய ஹெலிகாப்டர் இருந்திருக்குமாக இருந்தால். இது பொதுமக்கள் பாவிக்கின்றது, ராணுவ ஹெலிகாப்டர் கூட இல்லை. மேலும் பயணித்த 3 ஹெலிகாப்டர்களில் எதில் ஏறலாம் என்று கேட்ட பொழுது இந்த ஹெலிகாப்டரில் ஏறுங்கள், இதுதான் சிறப்பாக இருக்கின்றது என்று பைலட் கூறியதன் பின்னதாக ரைசி ஏறி இருக்கின்றார். ஆனால் அதுதான் பழுதடைந்த நிலையில் சென்று மலையில் மோதி விழுந்திருப்பதாகவே கருதப்படுகின்றது. இதற்கிடையில் ஈரான் அதிபரனுடைய மரணம் ஈரானில் அதிகாரத்திற்கான பெரும் குழப்பங்களை ஏற்படுத்த போகின்றது என்று டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார ஆய்வு நிபுணர் கிறிஸ்டியான் மௌரிட்சனுடைய கட்டுரையும் வெளியாகி இருக்கின்றது. ஈரானில் வெளிப்படையாக எல்லாமே உணர்ச்சி பூர்வமாகவும் இப்ராஹிம் ரைசியினுடைய இழப்பினால் ஏற்பட்ட கவலை கண்ணீராகவும் தெரிந்தாலும் திரை மறைவில் ஒரு பெரும் அதிகார போட்டா போட்டி இருக்கத்தான் செய்யும் என்கின்றார். ஏனென்றால் இப்போதைய மத தலைவர் அயதுல்லா அலி காமைனி வயதாகிவிட்டது, 85 வயதாகிவிட்டது. அவருக்கு பின்னர் யார் வரப்போகின்றார் என்பது அடுத்த கேள்வி. அவ்வாறு வரும் ஒருவர் முழு நாட்டையுமே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கலாம். இன்று உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரராக இருப்பவர் அயதுல்லா அலி கமைனி என்று கூறப்படுகின்றது. அது போன்ற ஒரு வாழ்க்கையை எட்டி தொடுவதற்கு ஈரானுடைய ரெவல்யூஷன் கார்டிலும் மற்றும் பல தளங்களிலும் ஒரு போட்டா போட்டி இருக்கும். வரும் 50 தினங்களில் ஈரானினுடைய அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கு ஒருவரை மதத்தலைவர் காட்டுவார். அவர் காட்டுபவர் வெற்றியும் பெறுவார். ஆனால் மதத்தலைவரனுடைய கட்டளைகளை ஏற்று அவர் நாட்டை நடத்துவாரா என்பது ஒரு கேள்வி. எல்லாமே சரிந்து கொட்டுண்டு கிடப்பதாக அவர் கூறுகின்றார். இஸ்ரேலினுடைய தாக்குதல், அமெரிக்காவினுடைய தாக்குதல் போன்ற பல தளங்களில் சிறிது சிறிதாக நடைபெற்ற தாக்குதலினால் ஈரான் ஏறத்தாழ கொலகொலத்து கிடக்கின்றது.
இத்தனை விடயங்களையும் கூட்டி அள்ளி பழைய பலத்துடன் இஸ்லாமிய குடியரசாக இருந்த ஒரு இடத்தை நோக்கி அதை கொண்டு வருவதற்கு அயதுல்லா அலி காமேனிக்கு பெரும் சவாலும் நெருக்கடியாகவும் இருக்க போகின்றது வரும் நாட்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். உப அதிபர் முகமது மொஹ்பார் தற்காலிகமாகவே இருக்கின்றார். தேர்தலில் தான் மற்றவர் தேர்வாக வேண்டும். காலம் சென்ற அதிபர் இப்ராஹிம் ரைசி 2021ஆம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் அவருக்கு பின் யார் வரப்போகின்றார் என்று திட்டவட்டமான ஒரு தலைவரை ஈரானுடைய மத தலைவரும் அவரும் அடையாளம் காட்டவில்லை. தொடர்ந்து தானே வருவேன் என்கின்ற ஒரு நினைப்பில் அவருடைய காலங்கள் கடந்துவிட்டன. ஆனால் எதிர்பாராத இடத்தில் இந்த விபத்து நடந்துவிட்டது. விபத்து நடந்தால் அடுத்தது யார் என்பது ஈரானுக்கே தெரியாமல் இருக்கின்றது. குத்துச்சண்டை போட்டிக்கு செல்பவருக்கு முகத்தில் குத்த முடியாதவன் வயிற்றில் குத்தி அவரை களைப்படைய செய்வது போன்ற ஒரு வேலையை ஈரானினுடைய எதிரிகள் செய்திருக்கின்றார்கள். அந்த களைப்பு இப்பொழுது இருக்கின்றது. புதிய ஒருவர் இப்பொழுது அதிபராக வந்தால் என்ன நடைபெறும்? எல்லாமே திரும்பி விடுமா என்றால் கிடையாது. ரெவல்யூஷன் கார்டினுடைய தலைவர் குசைன் சொலைமானியினுடைய இழப்பு ஈரானுக்கு பேரிழப்பு. அதுபோல ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க விஞ்ஞானிகள் பலர் அடுத்தடுத்து கொல்லப்பட்டவை ஈரானுக்கு இன்னொரு இழப்பு. அதுபோல இப்பொழுது அதிபரையும் இழந்திருக்கின்றது என்றால் இது விபத்து தான் என்பதில் ஈரானிய மத தலைவர் உறுதியாக இருக்கின்றார். இருந்தாலும் இந்த இழப்பு ஈரானுக்கு பேரிழப்பாகவே இந்த நேரத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இறந்த ரைசியினுடைய பட்ட பெயர் தெஹ்ரானின் கசாப்பு கடைக்காரர் என்பதாகும். சிறையிலிருந்த பல்லாயிரக்கணக்கானவர்களை தூக்கில் போட்டதற்கு இவர் பொறுப்பாக இருந்தவர் என்று மனித உரிமை கழகம் இவர் மீது குற்றமும் சுமத்தி இருக்கின்றது. இத்தனை சர்ச்சைகளையும் தாங்கியிருந்த ஒருவர் இறந்திருக்கின்றார். அவர் தன்னுடைய கடமைகளை ஈரானிய இஸ்லாமிய குடியரசிற்கு விசுவாசமாகத்தான் செய்தார் என்பதை மட்டும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட விசுவாசமான ஒருவரை ஈரான் இழந்திருப்பது இந்த நேரத்தில் ஈரானுக்கு பேரிழப்பு. ஏனென்றால் ஈரானை தோற்கடித்து விட வேண்டும் என்று இஸ்ரேல் அமெரிக்கா கங்கணங்கட்டி நிற்கின்றன. ஈரான் அணுகுண்டு ஒன்றை உருவாக்கம் செய்து மத்திய கிழக்கில் தன்னை நிலைநிறுத்தி இஸ்ரேலுக்கு பாடம் படிப்பிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இருக்கக்கூடாது என்ற கொள்கையில் இருக்கின்றது. மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாபெரும் கைரழுத்தல் போட்டியிலே ஈரானினுடைய பாத்திரம் என்ன, சவுதியினுடைய பாத்திரம் என்ன என்பதெல்லாம் பெரும் பெரும் சிக்கலாக இருக்கின்றது. அந்த சிக்கல்கள் குறைவடைந்து ஒரு தளர்வான அமைதியான நிலை நோக்கி மத்திய கிழக்கு செல்லுமா என்றால் இல்லை, மேலும் மோசமான இடத்திற்கு செல்ல போகின்றது என்பதுதான் ஆளுமை மிக்க தலைமைகளினுடைய இழப்பாக அமையும். இனிமேல் இப்ராஹிம் ரைசி போல ஆளுமை உள்ள ஒருவரை ஈரானில் கொண்டு வருவது மிக பெரும் கடினமான விடயமாக அமைய போகின்றது. அவர் அளவிற்கு ஈரானினுடைய ஆட்சி முறையே சரியானது என்று சரியோ தவறோ துணிந்து நின்ற ஒருவரை ஈரானினால் தேடி கண்டுபிடிப்பது கடினமாக இருக்கும். ஏனென்றால் ஈரானினுடைய அணுகுண்டை வெடிக்க வைக்க வேண்டும், ஈரானை அணுவல்லரசாக்க வேண்டும், இஸ்ரேலினால் வருகின்ற பகையை வெல்ல வேண்டும், மத்திய கிழக்கிற்கு தலைமை தாங்க வேண்டும் என்று ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. ஆனால் உள்நாட்டில் ஈரானுக்கு எதிராக மனித உரிமை மீறல், பொருளாதார நெருக்கடி, வறுமை நிலை என்று மக்களினுடைய பெரும் ஆர்ப்பாட்டங்கள் உள்ளேயும் பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே வயிற்று வலியுடன் போர்க்களம் சென்றவன் போன்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது ஈரானுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. வயிற்று வலியுடனும் பட்டினியுடனும் போர்க்களத்தில் எப்படி நிற்பது என்பதை கற்பனை பண்ணினால் ஈரானினுடைய இன்றைய நிலை தெரியும் என்பது கிறிஸ்டியான் மௌரிட்சனுடைய ஆய்வை படிக்கின்ற பொழுது நமது உள்ளத்தில் ஏற்படுகின்ற எண்ணமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.